இனவாதம், நிறவாதம், ஜாதிவாதம் இப்படியான பிரச்சனைகள் ஆசிய நாடுகளில் பெரும்பாலும் இருந்துகிட்டே இருக்கு. அரசியல்ல முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வர ஒரு விஷயமாகவும் இது இருந்து கொண்டிருக்கு. பிரித்தானியாவிலையும் இன்னும் பல வெளிநாடுகள்லையும் இப்படியான ஒரு அணுகுமுறை இருக்கிறதா? ஏஷியன்ஸ் இல்லை மைக்ரண்ட்ஸை பற்றி பார்க்கிற பார்வையும் உள்நாட்டைச் சேர்ந்த லோக்கல்ஸை பற்றி பார்க்கிற பார்வையும் வேறுபடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி பரவலாக எல்லார் மத்தியிலையும் இருக்கின்ற ஒன்று. இந்த கேள்விக்கான பதிலா இங்க இருக்கிறவங்க முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லுவாங்க. சிலர் இந்த நாடுகள்ல இந்த இனவாதம் நிறவாதம் அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படிம்பாங்க. இன்னும் சிலர் இந்த நாடுகள்லையும் இந்த நிறவாதம் இனவாதம் இருக்கிறது, வெள்ளையர்கள் வெள்ளையர்கள் அல்லாதவர்களை பார்க்கிற விதம், பார்க்கிற பார்வை, கோணம் எல்லாவற்றிலையுமே ஒரு பார்ஷியாலிட்டி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இது குறித்தான சரியான முடிவு யாராலையும் எடுக்க முடியாத ஒன்று. இது குறித்தான ஒரு அறிவிப்பு இல்லை நடுநிலைமையோட இருந்து இதற்கான ஒரு தீர்ப்பு அப்படின்றத யாராலும் வழங்க முடியாது. ஆனாலும் இங்கிலாந்துல இருக்கிற ஒரு இந்திய தம்பதியான வைஷாலினி ராகுல் அப்படின்ற தம்பதிக்கு குழந்தைகள் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. அப்படி இருந்தபோது இந்த IVFல வந்து செயற்கை கருத்தரித்தல் மூலமாக இந்த வைஷாலி வந்து கர்ப்பமாகறாங்க. அவங்களுக்கான குழந்தையும் பிறக்க இருந்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கருப்பையில ஒரு புற்றுநோய் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போதே வைத்தியசாலை நிர்வாகம் தொடர்ச்சியாக இவங்களுக்கு கருப்பையில புற்றுநோய் இருக்கு, இது மிகுந்த ஆபத்தான ஒரு விஷயம், தாய் சேய் இரண்டு பேர்ல யாருடைய உயிருக்காவது அல்லது இரண்டு பேருடைய உயிருக்காவது பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்றத தொடர்ந்தும் அவங்க வலியுறுத்தி வந்திருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கு 22 வாரங்களுக்கு பிறகு ஒரு அழகான குழந்தை பிறக்கிறது. ஜெயா அப்படின்ற குழந்தை 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த தம்பதிக்கு பிறக்கிறது. பிறந்து 14 நிமிடங்கள்ல இந்த குழந்தை உயிரிழந்து போயிருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில இந்த சம்பவத்துல இந்த வைஷாலி அப்படின்ற தாய் குற்றம் சாட்டுறது என்ன அப்படின்னா, நிறவெறி காரணமாகத்தான் என்னுடைய குழந்தை கொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்தும் வலியுறுத்திட்டே வந்திருக்காங்க. அவங்க முக்கியமாக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அதே ஹாஸ்பிட்டல்ல வெள்ளைக்கார குழந்தைகள், ஏசியன் குழந்தைகள் எல்லாமே பிறந்திருக்கு. இருந்தாலும் எனக்கு இப்படியான ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குன்னு தெரிஞ்சும் கூட எனக்கான பிரத்யேகமான கேரை அங்க இருக்கிற மிட்வைஃப்ஸ் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை குறித்த வைத்தியசாலை நிராகரிச்சிருந்தாலும் கூட இவருக்கு சார்பாக, இவருக்கு ஆதரவாக இன்னும் பல தாய்மாரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படின்றது தான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இவங்க ஒன்று சேர்ந்து இப்படியான ஒரு விஷயம் யூகேல இருக்கு, நிறவாதத்தால எங்களுடைய கேரிங் இல்லாமல் போகிறது, எங்களுக்கு வழங்க வேண்டிய பிரத்யேகமான சேவைகள் தடைப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல எந்த அளவு தூரம் உண்மை இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் இந்த குழந்தையினுடைய இறப்புக்கு பிரித்தானியாவில் இருக்கிற நிறவாதம் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் சொல்லியிருக்கிறதாக ஸ்கை நியூஸ்ல ஒரு டீட்டெயிலான ஆங்கில ஆர்டிக்கல் இருக்கு. அதை நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை உங்களால தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இது இப்படி இருக்கும்போது புதிய கவர்மெண்ட் ரிஃபார்ம் ஆனதுக்கு பிறகு இந்த லேபர் ஆட்சியின் கீழே மைக்ரேஷனை எப்படி கட்டுப்படுத்த போகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி நீண்ட காலமாகவே இருந்து வந்த ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலாக அசைலம் சீக்கர்ஸ் சம்பந்தமான பார்வையில புதிய மாற்றங்கள், புதிய விஷயங்கள், புதிய சலுகைகளை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மனித உரிமைகள் ஆணையகம் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில முக்கியமான பல விஷயங்கள் பற்றி பேசப்படுகிறது. நெட் மைக்ரேஷனை கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது வந்து மனித உரிமைகளுக்கு எதிரான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிரித்தானியா முன்பு எப்படி இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உலகளாவிய ரீதியில கஷ்டப்படுறவங்களுக்கும் ஒரு புகலிடமாக இருந்ததோ அதே மாதிரி தொடர்ச்சியாகவும் ஒரு புகலிடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மனித உரிமைகள் ஆணையகம் பிரித்தானிய பிரதமரை கேட்டுக்கொண்டிருக்காங்க. சில முக்கியமான அறிவுரைகளையும் சில முக்கியமான ஆலோசனைகளையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அசைலம் சீக்கர்ஸ் வந்து போட் மூலமாக, பாதுகாப்பற்ற சேனல் மூலமாக வாரதுனால நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அவர்களுக்கான உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம இருக்கிறது. அதனால பிரித்தானியா லீகலான முறையில இந்த பாதிக்கப்பட்ட மக்களை யூகேக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு நடவடிக்கையில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பிரதானமான ஒரு ஆலோசனையாக முன் வச்சிருக்காங்க. அந்த ஆலோசனையை பொறுத்தவரையில ஒரு புதிய விசா முறையை அறிமுகப்படுத்தி அந்த விசா முறையில மக்களை, அதுவும் பாதிக்கப்பட்ட மக்களை, புகலிட கோரிக்கையாளர்களை யூகேக்குள்ள கொண்டு வரது மூலமாக சட்டவிரோதமாக இந்த நாட்டுக்குள்ள குடிவரவை தடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க வெளியிடுறாங்க. இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரான்ஸ்ல இருந்து போட் மூலமாக யூகேக்குள்ள வர்றதுதான். இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக்கினுடைய ஒரு மிகப்பெரிய கன்சர்னாக இருந்தது, அல்லது அவர் ஆட்சிக்கு வந்தால் அவர் நடைமுறைப்படுத்த இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போட் மூலமாக யூகேக்குள்ள வர இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்துறது தான் அவருடைய பிரதானமான ஒரு நோக்கமாக இருந்தது. அதே நோக்கத்தை வேறு விதமாக இப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு அறிவுரையை தான் இந்த மனித உரிமைகள் ஆணையகம் புதிய பிரதமர் கே ஸ்டாமருக்கு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதிய விசா முறையாக இருக்கிறதுனால யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள் அப்படின்றத வந்து சரியான முறையில கண்காணிக்க முடியும். இதை விமானம் மூலமே நடத்த முடியும். அதற்கான செலவையும் பிரித்தானியா ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்றார். ஏற்கனவே ருவாண்டா திட்டம் முற்றுமுழுதாக டெட் அண்ட் பெரிட் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் ருவாண்டாவுக்காக இன்வெஸ்ட் பண்ண பணத்தை மறுபடியும் யூகேக்கு எடுக்கிறதுக்கு, அதாவது ரிஃபண்ட் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள்ல லேபர் கட்சி ஈடுபட்டு கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியே வந்துட்டு இருக்கு. இதன் முதற்கட்டமாக 220 பேர் டிடைனிங் சென்டர்ல இருந்து பெயில் மூலமாக வெளியெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு மைக்ரேஷன் கேப்பாக இவர்கள் செய்ய போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கில் ஒர்க்கர் ரூட்ல இருக்கிறவங்களுக்கான புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துறது. அது சம்பந்தமான ஆரம்பமான இந்த அவுட்லைன்ஸ் வந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பிரதமருடைய முதல் 100 நாள் வேலை திட்டத்துக்குள்ள அடங்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இது சம்பந்தமான தெளிவான விஷயங்கள், இது எப்படியான முறையில நடைமுறைப்படுத்தப்பட போகிறது அப்படின்றது குறித்தான சரியான விஷயங்கள் இதுவரையில தெரிய வரல. இருந்தாலும் கூட இப்போதைக்கு தெரிய வர விஷயங்கள் என்ன அப்படின்னா, அனைத்து கம்பெனிகள்லையும் ஒர்க் பண்ற இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸ், குறிப்பாக health care sector, IT sector, construction management போன்ற துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அவர்களுடைய துறையில ஸ்கில் அப் பண்றது, அப்ஸ்கில்லிங் போன்ற விஷயங்களை வந்து கவர்மெண்ட் ரெகுலேஷன் மூலமாக நடத்த போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னும் பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது அப்படின்றதையும் அறிய கிடைக்கிறது. அதுல மிக முக்கியமானது இந்த சிக் பே அப்படின்றத முதல் நாள்ல இருந்தே கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் வந்து ஒரு எம்ப்ளாயியை டெர்மினேட் பண்றது அப்படின்றது இப்போதைக்கு ஒரு கூலிங் பீரியட் அப்படின்னு சொல்ற 2 வருடங்கள் இருக்கு. ஒரு 2 வருடங்களுக்குள்ளால நியாயமான காரணம் இல்லாமல் ஒரு எம்ப்ளாயியை டெர்மினேட் பண்ண முடியும். ப்ரொபேஷன் முடிந்திருந்தாலும் கூட இந்த 2 இயர்ஸ் பீரியட் அப்படின்ற ஒரு பீரியட் 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு யூகேல இருக்கு அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அந்த பீரியடை மறுபடியும் குறைச்சு முதலாவது நாள்ல இருந்தே ஒரு எம்ப்ளாயிக்கான, ஒரு உத்தியோகத்திற்கான அதிகபட்ச உரிமையை கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த லேபர் கட்சியினர் சொல்றாங்க. அது சம்பந்தமான மேலதிகமான அறிவிப்புகள், இது சம்பந்தமான ஃபுல் டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட் எதிர்வரும் நாட்கள்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது பிரித்தானியாவினுடைய புதிய கவர்மெண்டாக இருக்கிற லேபர் கட்சியினுடைய முதல் 100 நாள் வேலை திட்டத்துக்குள்ள அடங்கும் அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஃபயர் அண்ட் ஹையர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸியா ஒருத்தங்களை வந்து டெர்மினேட் பண்ணிட்டு இன்னொருத்தவங்களை ரீப்ளேஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள்ல வந்து அதிக கவனம் செலுத்தப்படும். அதே நேரம் இப்போது ஸ்கில் இல்லாதவர்களுக்கும் பொய்யான ஸ்கில் ஒர்க்கர் விசா கொடுப்பதன் மூலமாக இந்த நாட்டில் வச்சிருக்கிறது குறித்தான விஷயங்களும் ஆராயப்படும் அப்படின்றதும் இங்க முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கு. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேர் ஒர்க்கர்ஸ் அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டு வர முடியாது அப்படின்றதும் அண்மையில அதிகரிக்கப்பட்ட சேலரி த்ரெஷோல்ட், ஸ்கில் ஒர்க்கர்களுக்கான சேலரி த்ரெஷோல்டாக இருக்கிற 38,700 பவுன்களை குறைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதும் தெரிய வருகிறது. உத்தியோகபூர்வமாக அது சம்பந்தமான சரியான தெளிவுகள் இதுவரையில இல்லாவிட்டாலும் கூட அதனை இந்த புதிய அரசாங்கம் மிகவும் தீவிரமாக மறுபரிசீலனை செய்கிறது அப்படின்றதையும் செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. இது மாத்திரமல்லாமல் கேர் ஒர்க்கர்ஸ்ல வேலை கொடுக்காமல் இருப்பவர்கள் பொய்யான ட்ரைனிங் அப்படின்ற ஒரு பீரியட் போட்டு சம்பளம் போடாமல் அவர்களை வேலை வாங்குபவர்களின் ஸ்பான்சர் லைசன்ஸ்களும் பறிக்கப்பட போகிறது அப்படின்றதும் மேலதிக தகவல்களாக வெளியிடப்படுகிறது. இந்த ட்ரைனிங் அப்படின்ற முறைமையை வந்து முற்றுமுழுதாக இல்லாமல் ஆக்க போகிறார்கள். அன்பெய்ட் ட்ரைனிங் என்ற விஷயம் வந்து இனிமேல் பிரித்தானியாவில் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த புதிய அரசாங்கம் வெளியிடுறாங்க. தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளர்களுக்கும் நல்ல விஷயங்களாக அது இருந்தாலும் எம்ப்ளாயர் சைட்ல இருந்து பார்க்கும்போது சில நேரங்களில் பல சிக்கல்களை இது தோற்றுவிக்கும். இப்போ யூகேல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய இடியாக வந்திருக்கும். ஏன் அப்படின்னா இந்த அப்ஸ்கில்லிங் ஒரு கம்பெனி அவர்களுடைய செலவுல உங்களை ட்ரெயின் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதுக்கு எல்லா கம்பெனி எல்லா ப்ரொஃபஷனுமே ஒத்து வருமா, எல்லா கம்பெனியும் அதற்கு உடன்படுவார்களா அப்படின்றதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்தும் இந்த சேனல்ல வீடியோக்களை பாருங்க. வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலதிக தகவல்கள், மேலதிகமான விஷயங்கள், இந்த சட்டங்கள் மாறும்போது எப்படியான உடனுக்குடன் அறிவிப்புகள் வருது அப்படின்றதையும் இந்த சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.